மேற்படி சிறுமி முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதியும் நேரத்தையும் குறிப்பிட முடியுமா ஏழாவது மேற்படி வைத்தியசாலை அத்தியட்சகர் சம்பவம் நடந்த தினம் அன்று வைத்தியசாலையில் இருக்கவில்லை எனவும் அன்றைய தினம் கஹாத்தனேட்டு சாதாரண பரீட்சனையாக கேலாம் மரணியாக சிது வேலா திவேனாகரும் மந்திரித்துமா இங்கே கௌரத்தபி கனகாட்டு வேணவா பத்தாவது கேள்வி அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்து சாதாரண வைத்தியர் ஒருவரால்

வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னெண்டு வயதான சிறுமி உயிரிழந்தது தொடர்பான இருபத்தேழுங்கள் ரெண்டு பாராளுமன்ற நிலையில் கட்டளை சட்ட பகுதியினூடாக கட்சித் தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் வினாக்கள் கரு வைத்திய ராம்நாதன் அர்ஜுனா டேக்ஸ் டைம் ஒன்றுபல் ஒன்பல் ஒன்டல் அர்ஜுனா அர்ஜுனா குட் மார்னிங் ஹோடர்பு ஸ்பீக்கர் தமிழ் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சுகாதார அமைச்சர் அவர்களே முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னெண்டு வயதான சிறுமி உயிரிழந்தது தொடர்பான இருபத்தேழுங்கள் ரெண்டு பாராளுமன்ற நிலையில் கட்டளை சட்ட பகுதியினூடாக கட்சித் தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் வினாக்கள் முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசித்து வந்த பன்னெண்டு வயதுடைய குகனேசன் டினோஜா என்ற அண்மைய குழந்தை அண்மைய நாட்களில் உயிரிழந்த விடயம் பொதுமக்கள் அறிந்தது இந்த கொலைக்கான நியாயமான விசாரணை கேட்டு முல்லைத்தீவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு பொதுமக்கள் சார்பாக பின்வரும் வினாக்களை எழுப்ப விரும்புகிறேன் முதலாவது கேள்வி மேற்படி சிறுமி முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதியும் நேரத்தையும் குறிப்பிட முடியுமா இரண்டாவது மேற்படி சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது வெளிநோயாளர் பிரிவில் பார்வையிட்ட வைத்தியரின் பெயர் என்ன அவர் குறித்த சிறுமியை பார்வையிட்ட பின்னர் குழந்தைகள் பிரிவிற்கு மாற்றம் செய்த நேரம் என்ன மூன்றாவது கேள்வி மேற்படி வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக சிறப்பு வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் வேலை ஆற்றுகின்றாரா ஆமனில் அவருடைய பெயர் என்ன நான்காவது கேள்வி சிறப்பு வைத்திய நிபுணர் ஒருவர் இல்லை என்றால் இந்த வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக இருக்கின்ற சேவையில் மூத்த வைத்திய அதிகாரியின் பெயர் என்ன அவர் அன்றைய தினம் கடமையில் இருந்தாரா சீனி எம்மோகனே அகன்னே ஐந்தாவது கேள்வி மேற்படி வைத்தியசாலை எந்த பிரிவு வைத்தியசாலைக்கு அடங்குகிறது மேற்படி வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சியரின் பெயர் என்ன அவருடைய பதிவிடம் எது ஆறாவது கேள்வி இந்த வைத்தியசாலையில் கடைசியாக காட டிவிஷன் செய்யப்பட்ட அறிக்கையின்படி வேலை செய்ய வேண்டிய வைத்தியர்கள் எத்தனை பேர் வேலை செய்ய வேண்டிய சிறப்பு வைத்தியர்கள் எத்தனை பேர் ஆனால் தற்போது இருக்கின்ற நிலைமை என்ன ஏழாவது மேற்படி வைத்தியசாலை அத்தியட்சகர் சம்பவம் நடந்த நடந்த தினமன்று வைத்தியசாலையில் இருக்கவில்லை எனவும் அன்றைய தினம் கொழும்பில் இருந்ததாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்களா எட்டாவது கேள்வி குழந்தைகளுடைய பிரிவுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தையும் அதன் பின்னர் வைத்திய அதிகாரி அந்த குழந்தையை பார்வையிட்ட நேரத்தையும் சொல்ல முடியுமா ஒன்பதாவது கேள்வி குழந்தையை பார்வையிட்ட போது உணவு அம்மா அவ்வாமை அறிகுறிகள் இருந்ததா அவ்வாறு இருந்ததாயின் அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட சிகிச்சையை சபைக்கு தெரிவிக்க முடியுமா பத்தாவது கேள்வி அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்து சாதாரண வைத்தியர் ஒருவரால் சிறப்பு வைத்திய நிபுணர் இல்லாத நிமிடங்களில் வழங்கக்கூடிய ஒரு மருந்தா பதினோராவது கேள்வி குறித்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்துகள் தொடர்பாக பெற்றோருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதா அவ்வாறு வழங்கப்பட்டிருந்தால் அவை முறையாக பிஎஸ்டியில் பதிவு செய்யப்பட்டதா அவர்களுடைய சிக்னேஜர் இருக்கிறதான்னு தான் கேட்கிறேன் குழந்தையுடைய பெற்றோர் அம்மருந்துகளுக்கான சம்மதத்தை வழங்கியிருந்தார்களா பன்னெண்டாவது கேள்வி குழந்தை இறந்த பின்னர் குறித்த குழந்தையின் மரணம் தொடர்பாக பெற்றோருக்கு தெளிவுபடுத்தப்பட்டதா பதிமூன்றாவது கேள்வி மேற்படி குழந்தையின் உயிரிழப்பானது மருத்துவ அசண்டை என்ற ஒரு பகுதிக்குள் அடக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆயினும் மேற்படி குழந்தையினுடைய இறப்பு தொடர்பான சம்பவத்தினை வைத்திய அத்தியட்சகர் முறையாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து போலீசாருக்கு அறிவித்தாரா பதின் நான்காவது கேள்வி மேற்படி குழந்தையின் இறப்பு தொடர்பாக தங்களுடைய அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணை மற்றும் அதனது அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா பதினைஞ்சாவது கேள்வி மேற்படி குழந்தை இறந்தது தொடர்பான முதற்கட்ட விசாரணையின் போது குற்றம் அடையாளம் காணப்பட்டதா அவ்வாறாயின் அந்த குழந்தைக்கு மருந்து வழங்கிய வைத்தியர் தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரா பதினாறாவது கேள்வி மேற்படி குழந்தைக்கு மரணத்தின் பின்னரான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் குறிக்கப்பட்டுள்ள இறப்புக்குரிய காரணம் என்ன பதினேழாவது கேள்வி மேற்படி வைத்தியரை பாதுகா பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கையை ොதுමகளை ஏமாட்டு நடபடிக்கயிளையும் வைத்தியசாலை நிர்வாகம் செய்கிறதென்ற முறைපடு ஒண்ணனை பொது மக்ககள் முன்பவைகிறார்கள். தொடடபாதாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்ன.றி නි.තරකතාන එකතුමනි දෙදා විශසිපය දෙසබර්මාසේ විසිය එක් වනිදා. රාත්‍රී හතයි විසට පමණ මුලතිෝ දිස් ්‍රීක් හරෝහලට ඇතුළත්තුනු කුගேෂන් දිනෝජා කියන ො සැවිරිදිී. <Rabbi thousand tobacco animais> <Diamond Hai> දැරිය මරණයට පත්වීම සම්බන්ධයෙන් සිදුවීම වාර්ස්ථාවල අතිවෙනවා. ඇතර ම මෙතැදිබතුමායි ඉල්ලවා අර්ජනාමන්තතුමායි ඉදිරිපත් කරපු නිවේදනේ තිබෙන්නේ ගාතනයට සාධාරණ පරීක්ෂණයක් කියලා. මරණයයක් සිදුවට අතිබෙන අගර මන්තවේතුමා එගෙන කවුරුත් අපි කණගාට වෙනවා. මේ සම්බන්ධයෙන් දැනට රෝහල සහ. ත්ම පරක්ෂ ප ක්ෂ කරල තිබන වාර් සෝක්‍ය මත ලතිබෙනවා මත පදරග දිර විර්ශෂන කට ුතපි කරගෙන යනවා. නිසා රක්ෂ ත්ව ශෂෙන්ම මේ මරණය සිදනේ රෝහල් කාරමලේ සිදුව පහස්වාාවයකද කියනක සබන්ධ ත අපි පරක්ෂණරගෙනය අන වික්ශේෂයෙන්ම පරීක්ෂණක් සිදුවන් නිසා පරීක්ෂණයට බාධා නොවල් ලෙසට කරුණු ම දිරියේදී ස්පර්තා කරන්න.